ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, துணை ராணுவ படைப்பிரிவுகள் ஒன்றான ஐடிபிபி, அதாவது இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் ஃபோர்ஸ், இந்தோ திபெத்திய எல்லை பாதுகாப்பு படையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் மிகவே குறைவான வேகன்சி தான் ரிலீஸ் பண்ணுறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து நம்முடைய சேனலை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் சின்ன சின்ன அப்டேட்டாக இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். இந்த ஐடிபிபி பொறுத்த வரைக்கும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வரும். அதாவது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் இது வந்து செயல்படும். ஐடிபிபிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் ட்ரேட்ஸ்மேனுக்கான 2024க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பார்பர், சபை கர்மச்சாரி, கார்டனர் இந்த மாதிரியான போஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா male and female candidate, Indian citizen பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் Group C non gazetted and non ministerial post கீழே வரும். இதுக்கான பே லெவலை பொறுத்த வரைக்கும் லெவல் 3யில் 21,700லேருந்து 69,100 வரைக்கும் பே பண்ணுவாங்க. இதுதான் இதற்கான பே லெவல். இதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் recruitment.itbpolice.nic.in அப்படின்றது தான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். இதில் போய் தான் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபிசிக்கல் எஃபிஷியன்ட் டெஸ்ட் இருக்கும். அடுத்ததாக ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட் இருக்கும். அடுத்தது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், உங்களுடைய ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வேகன்சி டீட்டெயில்ஸ். வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் பார்பர். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலில் எஸ்டியில் 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாகவும் மேலுக்கு 4 வேகன்சி இருக்குது. ஃபீமேலில் பார்த்தீங்களா அப்படின்னா எஸ்டியில் மட்டும் ஒரே ஒரு வேகன்சி இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 5 வேகன்சி இந்த கான்ஸ்டபிள் பார்பர்லேருந்து இருக்குது. அடுத்ததாக கான்ஸ்டபிள் சபை கர்மாச்சாரி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு யூஆர்எல் 41 வேக்கண்டும், எஸ்டியில் 26 வேக்கண்டும், ஓபிசியில் 9 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 10 வேக்கண்டும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 86 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஃபீமேலுக்கு யூஆரில் 7 வேகன்சியும், எஸ்டியில் 4 வேக்கண்டும், ஓபிசியில் 2 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 2 வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 15 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் கார்டனர். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு யூஆரில் 18 வேக்கண்டும், எஸ்சியில் 3 வேக்கண்டும், எஸ்டியில் 5 வேக்கண்டும், ஓபிசியில் 3 வேக்கண்டும், இடபிள்யூசியில் 3 வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா மேலுக்கு 32 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக ஃபீமேலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யூஆரில் 3 வேக்கண்டும், எஸ்டியில் 1 வேக்கண்டும், ஓபிசியில் 1 வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபீமேலுக்கு 5 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த கான்ஸ்டபிள் கார்டனர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 37 வேகன்சி இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த 3 போஸ்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா 143 ப்ளஸ் வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான education qualification and age limit.
கான்ஸ்டபிள் பார்பர் அண்ட் சஃபை கர்மாச்சாரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 25 வயதுக்குள்ளே இருக்கணும். இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th pass பண்ணியிருக்கணும். 10th pass பண்ணிவிட்டு அவங்க வைக்கக்கூடிய ப்ராக்டிக்கல் டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணணும். அப்படி பாஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு உங்களால் போக முடியும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டபிள் கார்டனர். இதுக்கான ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து 23 வயதுக்குள்ளே இருக்கணும். இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். 10th pass பண்ணிவிட்டு 2 இயர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா 1 இயர் ஐடிஐ கோர்ஸ் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இல்லை அப்படின்னா 2 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் நீங்கள் அந்த பர்டிகுலர் ட்ரேடில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு எலிஜிபிள். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 100 ருபி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதே இது நீங்கள் ஃபீமேல், எக்ஸர்வீஸ்மேன், எஸ்சி, எஸ்டி இந்த மாதிரியான கேட்டகரியை சேர்ந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட்டை பொறுத்த வரைக்கும் 28 ஜூலை 2024லேருந்து 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் இந்த ஒரு அப்ளிகேஷன் கரண்ட்டில் ஓப்பனாக இருக்கும். நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கான ஃபுல் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணல நோட்டிஃபிகேஷன். அவங்க ரிலீஸ் பண்ணோடனே அதுக்கான நான் ஒரு வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.